ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நம்ம திருநெல்வேலி என்ஜிஓ காலனி தாண்டி ரெட்டியார்பட்டி இட்டேகி வழியாக மூலக்கரப்பட்டி போடிய மெயின் பஸ் ரோடு அதாவது திசைன் வள சாத்தான்குளம் போடிய மெயின் பஸ் ரோட்டில் பருத்தி பாடுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது பருத்திப்பாடு அதாவது திருநெல்வேலி வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுமாராக பருத்திப்பாடு பஸ் இருந்து நடந்து போடிய தூரம் அதுவும் தார் ரோடு நடந்து போடிய தூரம் அதுவும் தார் ரோடு தார் ரோட்லேயே ஐநூறு மீட்டர் போயாச்சுன்னா நானூறு மீட்டர் போயாச்சுன்னா அதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் மண் ரோடு மொத்த நா மொத்தம் அஞ்சூறு மீட்டரில் நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு அழகான ஒரு தோட்டம் ஒரு ஏக்கருடைய விலையை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் ஒரு சென்டோட விலை இருபத்தி மூவாயிரம் ரூபா இந்த இடங்கள் வந்து லட்சங்கள் போகக்கூடிய அளவுக்குள்ள இடங்கள் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நான் இந்த தோட்டம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்துருப்பீங்க தோட்டத்துக்கு அடுத்தது ஊரோட வீடுகள் தோட்டத்தோட இன்னொரு சேர்ந்து தோட்டம் தாண்டி போனீங்க போனீங்கன்னா அந்த பக்கம் போனால் உங்களுக்கு இது வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க பக்கத்தில் வீடுகள் இருக்கு பாருங்க இந்த ரெண்டுக்கும் இடையில வீடுகளோடு சேர்ந்து தான் இந்த தோட்டம் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க மொத்தம் நாலு ஏக்கர்ல இருக்குங்க உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைப்ரிட் தான் சின்ன சின்ன மரங்கள்லேயே வந்து மரத்தை பார்த்திங்கன்னா சின்னதுலேயே காய்ச்சிருக்குதுங்க இப்படியாக கொய்யா மரம் கொய்யா மரமும் அப்படிதான் காய் நிறைய காயாக இருக்குது செரி பழம் வச்சுருக்காங்க செடி நிறைய இருக்குது சப்போட்டா வச்சுருக்காங்க நாவல் மரம் நிறைய வச்சுருக்காங்க தென்னை மரம் வச்சுருக்காங்க பல பல வகையான பூக்கள் இருக்குது வாழை மரங்கள் வச்சு விட்ருக்காங்க மாமரம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அதாவது ஒன்று ரெண்டு மூணு வெரைட்டிஸ் என்ன இந்த வெரைட்டிஸ் என்னால் சொல்ல முடியல அவ்வளவு வெரைட்டிஸ் எந்த உள்ள வச்சுருக்காங்க ஒவ்வொரு மாங் காயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப்பில் இருக்குது நிறைய இனங்கள் வச்சுருக்காங்க அப்படி இருக்குது நெல்லி ரெண்டு நெல்லியும் இருக்குது காட்டு நெல்லியும் நாட்டு நெல்லியும்பாங்க ரெண்டு வகையான நெல்லிகள் இருக்குது எலுமிச்ச மரம் நிழலுக்கா ஒரு பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று வச்சிருக்காங்க தண்ணீர் தொட்டி நான் நீங்க பாக்கீங்க தண்ணீர் தொட்டி ரெண்டு போர் இருக்குது ஒரு இபி சர்வீஸ் வீட்டு சர்வீஸ் தனி இன்னும் எனக்கு வந்து பெயரே சொல்ல தெரியாத அளவு நிறைய ஒரு வச்சிருக்காங்க உள்ளுக்க நிறைய வச்சிருக்காங்க மொத்தம் மூணு நாய் இருந்து ரெண்டு தான் நிற்குது ஃப்ரெண்டை தான் அந்த கூண்டுக்குள்ள காணிக்கிறேன் உங்களுக்கு பெயர் சொல்ல தெரியல அந்த அளவுக்கு வந்து நிறைய உங்களுக்கு வந்து உள்ள மரங்கள் நிற்கிறது வந்து நாம் பார்த்தோம் மரங்கள்னால் இது ஒரு சேர்ந்த ஹைப்ரிட்னா பார்க்கிங் இல்லை இதில் ஒரு சில இதுகளுக்கு எங்களுக்கு பெயரே தெரியல அது என்னன்னே தெரியல அந்த அளவுக்கு இருக்குது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போல் சிம்பிளாகட்டு வந்து ஒன்று வச்சுருக்காங்க இப்போ நான் நிற்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தரைத்தலம் அதில் வந்து ஃப்ரெண்டில் அடுப்பு இருக்குது கிழக்க பார்த்து அடுப்பு வச்சுருக்காங்க அவங்க சும்மா அப்படி அடுப்பில் ஏதாவது இது பண்ணி அதில் சாப்பிட்டோடு இது இருக்குதுக்கு இது வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போல் சிம்பிளாக கட்டியிருக்காங்க நல்ல திடமான பைப்பு ஆங்ளர் பைப்பு எல்லாமே ஃபிட் பண்ணி நல்லா போட்டு மேலே கூரை வந்து ஷீட்டில் போட்டால் நல்லா இருக்கிறது பாருங்கள் இது வந்து நைட்டு ஹால்ட் தரக்கூடிய இடம் இல்லை பகலில் இருந்துடலாம் ஸோ அதுக்கு தகுந்தபடி அவங்க வந்து நல்ல அரேஞ்ச்மெண்ட்டில் அந்த வேலி அமைப்பு நல்லா சாரி இந்த இது ஓலையால் வந்து மேலே கூரை போட்டிருக்காங்க ஏன்னா ஷீட் போட்டாச்சுன்னா வேஸ்ட்டு சூடு இருக்க முடியாது அந்த அளவுக்கு நல்ல அரேஞ்ச்மெண்ட்டில் பண்ணியிருக்காங்க பாருங்கள் நல்ல பை தான் உள்ள கம்ப்ளீட்டாக ஜிஏபைப்லேயே வந்து போட்டு புது பண்ணியிருக்காங்க உள்ளுக்கு தரத்தளத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல தரம் போட்டிருக்காங்க நல்ல உள்ள நாலு பக்கமும் நல்ல அதாவது நல்லா என்ன சொல்லலாம் உங்களுக்கு ஃப்ரீ மைண்டு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு வந்து இருக்க தகுந்தபடி அந்த டெக்கரேஷன் நாலு பக்கமும் பூக்களும் சின்ன சின்ன அந்த மீன் தொட்டிகள் பல இதுகள் நல்லா இருக்குங்க ஆமாம் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஆயில் உள்ள வந்து இருக்கு அப்புறம் அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சோலார் சிஸ்டத்தில் வந்து ஃபோக்கஸ் லைட்லாம் வச்சுருக்காங்க இபி சர் சர்வீஸ் வந்து என்ன உங்களுக்கு வந்து இது கொடுக்கல அவங்க அதனால் இது ஆயில் மோட்டருலாம் இப்போ எல்லாமே ரன் இருக்குது கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் போட்டிருக்காங்க எல்லா இடமும் சொட்டு நீர் போட்டு வால் வச்சு தண்ணிக்கான டேப் வந்து அங்கங்கே டேப் வச்சு விட்ருக்காங்க வந்து நல்லா முழுவதும் நல்லா இது பண்ணியிருக்காங்க நாலு நாய்களுக்கு வந்து கம்பி கூண்டு ஒன்று அமைச்சிருக்காங்க அது தராங்களான்னு தெரியல கண்டிப்பாக அதை வச்சுட்டு போவாங்க அதை இவ்வளவு இப்படிப்பட்டவங்க அதை தூக்கிட்டு போக மாட்டாங்க அதை கண்டிப்பாக வந்து விட்டுட்டு தான் போவாங்க ஃபோக்கஸ் லைட்டுகள் சுற்றிலும் ஆங்கிலர் வேலி நல்ல கேட்டு பக்கத்திலே கிராமம் உங்களுக்கு நூறு மீட்டர் தான் உங்களுக்கு வந்து மண் ம மணல் இந்த ரோட்டுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம் அப்புறம் பக்கத்தில் காலேஜ் இருக்குது நல்ல செம்மண் நோடு சேர்ந்த வண்டல்மன் ஒரே கையெழுத்து தான் உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் ஏன்னா இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு வந்து தோட்டமாக வைத்திருந்தாலும் பாருங்க கொஞ்சம் நாளில் வந்து இதை பிளாட்டு போட்டுடலாம் இப்போ இவங்களுக்கு தேவையான கொஞ்சம் இடம் வச்சுட்டு மீதி இடங்களில் பிளாட்டு போட்டுடலாங்க பக்கத்துலலாம் பிளாட்டு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது நல்ல அரேஞ்ச்மெண்ட் பக்கத்தில் காலேஜி வீடுகள் இப்படி நல்ல ஒரு இடத்துல இருக்கனால உங்களுக்கு வேல்யூபிள் லேண்டு ஸோ இது வந்து நாலு ஏக்கராக கொடுக்கறனால உங்களுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்குதுங்க வந்து விலையெல்லாம் ரொம்ப உங்களுக்கு வந்து குறைய வாய்ப்பு இது போ இது போக உள்ள சிசிடிவி கேமராயும் நல்லா செட் பண்ணியிருக்காங்க நல்ல அரேஞ்ச்மெண்ட் உங்களுக்கு தேவையானால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் தேங்க் யூ